இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு என்ன முக்கியமான வேலைன்னு சொன்னால் இன்றைக்கு உடைய சமையலே கட் பண்ணி சுவாச இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நினச்சேன், எங்கே சார் இப்போ எப்படியோ ரெடி ஆகுறீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன், நான் போகல, நீங்கள் போட்டு நிகழ்வுக்கு போகும்போது உங்களோடையும் பகிர்ந்து கொள்வேன். நான் சொன்னேன், எனக்கு விருப்பம். ஏற்கனவே எங்களோட ஃபேமிலியிலே என்ன சொல்கிறது மாடல் எனக்கு பிடிச்சதான சூப்பரான சட்டை. நான் டீ வச்சு குடிக்கல, ஏன்னா காலையில் குளிச்சாச்சு ஒரு வாட்டி. ரெண்டு தரம் சைக்கிளோட வண்டி வந்துட்டுது மக்கள். யோகேட்டை சாப்பிடுங்க பேமா. இன்னைக்கு எங்கே போப்பேன்?
என்னன்னு சாப்பிடுற தம்பி?
ம் ம் அதாவது நாங்கள் இப்படித்தான் பால் புட்டு செய்கிறாங்க. ஸோ ஒரு ஈஸியான வேலை. நான் இந்த வாளிக்கு தான் போட போகிறேன். பார்த்தீங்களா, தூளண்டா தூள் தான். ஏலக்காய் எல்லாம் போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஆற வச்சு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையில் வந்து எட்டரை நேரம். இந்த தினம் வந்து நான் ஒரு முக்கியமான வேலை திட்டம் தான் செய்ய போகிறேன். நான் இந்த தினம் செய்ய போகிற அந்த முக்கியமான வேலை திட்டம் வந்து பார்த்து உங்களுக்கும் ஆட இதுவாக முக்கியமானது என்று ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக நினைக்கலாம். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு அது முக்கியமான வேலை தான். ஸோ அந்த வகையில் வந்து என்ன அந்த முக்கியமான வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் காணொலிக்க போவதற்கு முன்னாடி வழமை போல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை இருபத்தஞ்சு யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் காணொலிக்க போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. நேற்றைய தினம் அதாவது வந்து சுபாஷ் வீட்டிலேயே நின்று முக்கியமான வேலை திட்டங்கள்லாம் முடிச்சுட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முக்கியமான வேலை திட்டமாக எங்களுடைய கிச்சன் பகுதியில் தூள் முடிஞ்சிட்டு நல்ல ஒரு அவங்க அம்மம்மாண்ட கைப்பக்குவத்திலான சூப்பரான ஒரு கறிமிளகா தூள் தெரிஞ்சு தந்தார். அது பெரிய ஒரு வேலை உண்மைக்குமே. என்ன சொல்ல, ஒரு ரெண்டு மணித்தியாலமாக மெனக்கட்டாலும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு போதுமான அளவு கறிமிளகாய் தூள் எல்லாம் திரிச்சு தந்துட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே ஏழு மணிக்கு என்ன சொன்னால் நேற்று வந்து வெளியிலே முக்கியமான வேலை திட்டங்கள் ஒரே கோல் எல்லாம் வந்து கொண்டே இந்த சுவிசாங்கள் எல்லாம் சுபாஷ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்யூஸ் பண்ணி கேட்டு தான் அது நின்றவர். அப்போ காலையிலே போயிட்டு அப்போ இன்றைக்கு வந்து நான் காலையில் சாப்பாடு தேடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் டீ பிஸ்கெட் ரெண்டு குடிச்சிட்டு போயிட்டு அப்போ இன்றைய வெள்ளிக்கிழமை. அப்போ எனக்கு உடனடியாக சிந்தனைக்கு வந்தது, நேற்று என்னுடைய முக்கியமான வேலையாக முடிச்சுட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு என்ன முக்கியமான வேலைன்னு சொன்னால் இன்றைக்கு என்னுடைய சமையலே கட் பண்ணி என்ன சொல்கிற சமையலே கட் பண்ணி மே சுவாசம் தான் நான் வீட்டில் சமைப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் இல்லை தானே. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சமைக்கையில் மதியத்துக்கு ஏதாச்சும் எனக்கு ஒரு இனிப்பு ஐட்டமான ஒரு ஏதாச்சும் ஒரு உணவு செய்து சாப்பிடணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு முக்கியமான வேலை போகிறோன்னு சொன்னால் நாளை தினம் வந்து இருபத்தி ஆறு, அதுக்கு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் இருக்குது. அப்போ அங்கால வந்து நான் சரியான பிஸி. இப்போ நீண்ட நாட்களாக இப்போ நான் என்னுடைய காணொலிகளோட போட்டிருக்கேன். அதாவது வந்து துபாய் ட்ரெஸ், அப்புறம் வந்து சிடிஎன் மோனா குக் மேம் தந்தவங்க தந்துடுறாங்க ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நல்ல நல்ல சூப்பரான ட்ரெஸ் எல்லாமே வந்து ஃபங்க்ஷனுக்குரிய ட்ரெஸ், மற்ற நாளாக அந்த நான் நார்மலாக போட்டு கொண்டு திரியிற ட்ரெஸ். அப்போ அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வேலை திட்டங்கள் இருக்குது. அதாவது பெரிய வேலையில் சின்ன சின்ன வேலையில். அப்போ நான் பார்த்துட்டு இன்றைக்கு எனக்கு லீவாக இருக்குது. அதே வந்து இப்போ தையல்காரிகிட்ட போய் தான் அதை கொடுத்து தையல்காரியே அதாவது எங்கே போகிறா, என்னடா அப்பா விடிய காலத்தால் இவ்வளோ ஒரு இப்படி கொண்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்போ அவ்வளோத்துக்கு நான் வந்து சிரமத்தை கொடுக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை யார் தையல்காரின்னு சொன்னால் எங்கள்கிட்ட உண்டை விட்ட தங்கச்சா மிதுசா அவர்கிட்ட தான் இப்போ போக போகிறேன். நேற்றைய தினமே கால் பண்ணி கேட்க, இல்லை நீங்கள் கொண்டு வாங்க பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அப்போ அவள் நினைச்சிருக்க மாட்டேன், இப்போ நான் கொண்டு போய்க்க இவ்வளோ உடுப்பு அப்படி தான் கொண்டு வரப்போன்னு சொல்லிட்டு என்னுடைய சமையல் டைம் மட்டும் நின்று தைக்கக்கூடிய அளவை தைச்சி போட்டு மீதி ஆளையும் வந்து பிறகு போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் என்ன சொல்கிறது, எனக்கு எல்லாமே வந்து அந்தந்த ஒழுங்கமைப்பாக இருக்க வேணும் என்ன. அப்போ அப்படியா இருக்கும்போது இது நீண்ட நாட்களாக ஒரு குறையாகவே தெரியுது. இப்போ இன்றைக்கு சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்குது. இப்போ வாங்கோ, நான் என்னென்ன விதமான ட்ரெஸ் எல்லாம் இன்றைக்கு கொண்டு போயிட்டு என்னுடைய இந்த பெரிய வேலை திட்டத்தை முடிச்சுட்டு அப்புறமா வந்து இன்றைக்கு மதியானம் வந்து நல்ல ஒரு இனிப்பு பண்ணலாம் செய்து சாப்பிட போகிறேன். பாருங்க, கொஞ்சம் காலையிலேயே எடுத்து இந்த ரெண்டு பேக்கையும் தான் கொண்டு போகிறோம். அப்புறம் இங்கால பாருங்க எப்படி இருக்குன்னு சுவாசு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நினைச்சார், எங்கே சார் இப்போ இப்படியே ரெடி ஆகுறீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன், நான் போகல, நீங்கள் முதல்ல வேலையை போங்க, நான் அணு வீட்டு பக்கத்தில் எங்களோட தங்கச்சி இருக்கிற அங்கே போயிட்டு தான் இன்றைக்கு உண்மையாக முக்கியமான வேலையை கொண்டு சொல்லிட்டு செய்ய போகிறேன். மற்றது வந்து தூள் தெரிச்சது அது வந்து டேசர்லேயே இருக்குது. அதையும் வந்து என்ன சொல்ல ஒரு வாளிக்க போட்டு பத்திரப்படுத்தி வைக்கணும். அப்போ இன்றைக்கு எனக்கு முக்கியமான வேலைன்னா இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கலாம் என்னடாப்பா இது இல்லாமல் காணொலியாக பதிவிடுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் பிளாக் வச்சுருக்கிற ரீதியில் எங்களுடைய நாளாந்த நடைமுறை வாழ்க்கையில் அப்புறம் நிகழ்வுகள் நடந்தால் அதுகளை தான் வந்து நாங்கள் காணொலியாக பதிவிடுறோம். என்ன சொன்னால் நான் இப்போ காணொலியை தொடர்ச்சியாக போட்டுட்டு அப்புறம் வந்து என்னைய காணலைன்னு சொன்னோன்னா நிறைய உண்மைக்குமே என்ன நேசிக்கான அன்புள்ளங்கள் வந்து சரியாக மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து எங்களுடைய நடைமுறை என்னமோ அதைத்தான் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். அதே நேரம் வந்து நிகழ்வுகளும் செய்கிற மணி இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக எல்லோருக்கும் உபயோகமான ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. அப்போ அப்படியா இருக்கும்போது ஓகே, இப்போ என்ன செய்கிறது, அதே நேரம் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி என்ன பெரிய சாதனை செஞ்சு அவங்களோட தொடர்பு கொண்டு இருக்கிறோம் இல்லை தான். ஒவ்வொருத்தரும் நாளாந்தான் தங்களுடைய சமையல், தங்களுடைய வேலை திட்டங்கள் அதில் தான் பகிர்ந்து கொள்கிறாங்க. அப்போ அதே போல் தான் நானும் எங்களை நேசிக்கிறான அன்புள்ளங்கள் பார்க்க விரும்பினா பாருங்கள், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போய்கிட்டே இருங்க.
அனாவசியமாக வந்து எங்களுடைய வீடியோக்குள்ள வந்து உங்களோட மனக்குமுறல் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. பொறாமையை வந்து எங்களுடைய வீடியோக்குள்ளே நீங்கள் கொட்டி தீர்க்காதீங்க, சரிதானே? அதைத்தான் சொல்கிறேன். சரி, இப்போ நேரம் போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த ஜீன்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இவரை என்ன செய்ய சொன்னால் மேலாடையாக கட் பண்ணிவிட்டு அளவாக தட்டிட்டு அப்புறம் வந்து இன்னொரு ஐடியா, இது வந்து ஷோர்ட் கையாக இருக்குது. இதில் மிஞ்சுறதான அந்த துணியை வந்து இவருக்கு ஒரு கையாக போட்டுட்டேன்னு சொன்னால் நல்ல மச்சிங்கான ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உண்மைக்குமே சரியான பிஸியான தையல்காரர் வந்து எங்களுக்கு இது செஞ்சு தர மாட்டேன்னா எங்களோட தங்கச்சி வந்து அவ வீட்டில் தான் கூட தைச்சி கொடுக்குறா. அப்போ அதுலேயும் வந்து பர்சனலாக அதை எனக்கு அவள் செய்வா, பிரச்சனை இல்லை, நல்ல தங்கா. அதே நேரம் வந்து இந்த துபாய் ட்ரெஸ்ஸில் இன்றைய காலையிலெல்லாம் நான் போட்டு போட்டு பார்த்தேன், நான் இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்க, அதாவது வந்து நாம் இப்படி இப்படி போடலாம். இது வந்து பின்ன முதுகு பக்கம் இப்படியா இருக்குது. அப்போ இதுக்கும் வந்து நான் என்ன செய்ய பண்ணணும்னா தங்கச்சியை கொண்டு ஒரு ப்ளூ கலரில் நெட்டு அல்லது இதுக்கு மச்சான ஒரு கலரில் வந்து மறைச்சிட்டு இதுதான் இதுக்குரிய வேலை திட்டம், இந்த சட்டைக்குரிய வேலை திட்டம். பார்த்தீங்களா? இந்த சட்டைகளை போட்டு போட்டு அழகு பார்க்குறதுக்காகவே கண்டிப்பாக நாம் டெய்லி வீடியோ செய்யணும். ஓகே, இதுவும் வந்து நல்ல ஒரு டொப், நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சபிளான ஒரு க்ளோத். இதுக்கு வந்து நாம் இப்படி ஒரு சைட்டால் தச்சிட்டோம்னு சொன்னால் இந்த ஓப்பன் கொஞ்சம் மறைஞ்சிடும். இது ஒரு ஒரு டொப் தான். ஸோ தங்கச்சி என்னாலே ஓகே, பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு பிஸியான வழி, அதாவது வந்து பப்ளிக்கில் மெயின் ரோட்டில் உள்ள கடைக்கிட்டேன்னா என்ன காபடியோ வந்துட்டீங்க இதெல்லாம் கொண்டு தான் பேசுவேன். ஓகே, அதே நேரம் வந்து உண்மைக்குமே இது நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ட்ரெஸ். முடியாததான் இதை நான் வந்து அணிஞ்சு பார்த்தேன். அப்பா அழகோ அழகு, அப்படி ஒரு அழகு நல்லா இருக்குது. இவருக்கும் வந்து என்ன வேலை திட்டம்னு சொன்னால் பாருங்கோ, இதுக்கு வந்து கையே இல்லைன்னு. அப்போ நான் என்ன செய்ய பண்ணேன்னா இது வந்து ஃபுல்லாக அப்படியே நிலத்தை கூட்டுற மாதிரியே இருக்குது. இந்த துணியில் அப்படியே அரவாசியை கட் பண்ணி இவருக்கு ஒரு அழகான கை தைக்க போகிறேன்னு என்னுடைய விருப்பமாக இருக்குது. ஒரு வேளை தையல்கார் இல்லை அப்படி தைக்க இயலாது, இந்த துணி கொஞ்சம் மிஷினில் ஏறுறதும் கஷ்டம், நீங்கள் நேரடியாக பர்பிள் கலரில் நெட் வேண்டித்தாங்க அல்லது துணி வேண்டித்தாங்கன்னு சொல்லி அவங்களுடைய ஒரு கருத்து அப்படின்னு சொன்னால் சில வேளை அப்படியாகவும் இருக்கலாம். ஆனால் சூப்பரான சட்டை, நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய சட்டை, எதையுமே வேஸ்ட் ஆகக்கூடாது. அடுத்தது என்னுடைய மீன் சட்டை. ஓகே, இந்த மீன் சட்டைக்கும் வந்து இதெல்லாம் நான் கண்டிப்பாக அதை வந்து எல்லாமே என்ன சொல்கிற முழுமைப்படுத்தி ஒரு அழகான ட்ரெஸ் ஆக்கி போட்டு கண்டிப்பாக எல்லாத்தையுமே போடுவேன். போட்டு ஒரு நிகழ்வுக்கு போகும்போது உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளுவேன். என்ன சொன்னால் எனக்கு விருப்பம். ஏற்கனவே எங்களோட ஃபேமிலியிலே என்னைய சொல்கிறது மாடல் உண்டு. அப்போ அப்படியா இருக்கும்போது இங்கே பாருங்க, இதுக்கு வந்து ஒரு சைட்டுக்கு கை இருக்குது, அதே நேரம் வந்து இங்கால கை இல்லை. நாமெல்லாம் அப்படி போடலாமா? அப்போ தங்காவை கேட்டுட்டு இதில் இருந்து இதுக்கு துணி எடுக்கலாம். ஸோ இந்த சட்டையோட அழகே போயிடும். அப்போ நான் வெளியிலையா இந்த துணியை எடுத்து இதுக்கு ஒரு கை போட்டுறேன்னு சொன்னால் சூப்பரான ஒரு மீன் சட்டை. இதுவும் வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் போடலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் இப்படி குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க வந்து சிரமமாக இருக்குது. கேமராமேனும் சொல்கிறார் இப்படி குனிஞ்சு குனிஞ்சு எடுக்காதேங்கன்னு சொல்லிட்டு அது அழகில்லாமல் இருக்குதான். ஸோ அப்போ அதனாடி வந்து இப்போ என்ன செய்யணும், இதில் போட்டாச்சு டீப்போவில். இந்த சட்டைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இவ்வளோ வந்துட்டு இருந்தால் நிலம் கூட்டுதுன்னு. அப்போ அப்படியா இருக்கும்போது இவர் என்ன செய்ய போனால், மற்றபடி மேலே உடம்பு கை எல்லாம் ஓகே, இவரை அப்படியே கட் பண்ண போகிறேன். இதுதான் இந்த சட்டைக்குரியதான வேலை. இதெல்லாம் நான் ஏன் உண்மையாக இந்த நேரத்தை செலவழித்து பணத்தை செலவழித்து இதை செய்கிறேன்னு சொன்னால், மிக பாருங்க எல்லாமே நல்ல புது சட்டை. மற்றது வந்து இந்த துணி ஒவ்வொன்றுமே நல்ல துணி, நல்ல நிறைய நாளே பாவிக்கும் என்ன. இப்போ அப்படியா இருக்கும்போது உண்மையாக இதை வந்து எனக்கு தந்ததான அன்புள்ளங்களுக்கு, கிஃப்டாக தந்ததான அன்புள்ளங்களுக்கு அதை நான் வந்து சரியான முறையில் உபயோகப்படுத்தும் போது அவர்களுக்கும் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். மற்றது வந்து இப்போ கிட்டடியாக ஏற்கனவே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, வீடியோவில் கூட காட்டினான். இதுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இவருக்கு கை பெரிய கையாக இருக்குது, இதை வந்து ஒடுக்கி அடிக்கணும். இதுதான் இது. அப்படி பார்த்தீங்களா இந்த ப்ளவுஸுக்குரிய இந்த வேலை திட்டம் இதுதான். இப்போ என்னென்னு கொண்டு போகிறதுன்னு தான் அடுத்த சிக்கல். ஓகே, அதே நேரம் வந்து இந்த லெகிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் சரியான நீட்டாக இருக்குது. அப்போ இவருக்கு வந்து தரிக்கப்படும் கால். என்ன உண்மையாக நல்லா கழுவி கழுவி பாவிக்கும், சூப்பராக இருக்குது. ஸோ அதில் என்னன்னு சொன்னால் காலையில் இந்த சட்டையை போட்டுட்டு நான் பாட்டுக்கு கண்ணாடிக்கு முன்னுக்கு நிற்க சுவாஸ் சொன்ன ரைட்டில் வேலை செய்கிற ஆக்கள் மாதிரி இருக்குது ஷேருன்னு சொல்லிட்டு அப்படி சுவாஸ்க்கு வந்து ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும். அப்போ இது நல்ல கலர். இந்த துணியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிங்க ஸ்ட்ரெச் நல்ல ஈயக்கூடிய துணி, நல்ல சேமான பொடியாக காட்டும். இதுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உண்மைக்குமே இதோட ஓப்பன் வந்து சரியான லோங்காக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அப்படி போடல. அப்போ இவருக்கு அதை வந்து இங்கே காண ஒரு கொஞ்சம் துணியை வச்சு தைப்போம்னு சொல்லிட்டுது. எனக்கு பிடிச்சதான சூப்பரான சட்டை. இருக்கட்டும். அடுத்தது வந்து இதுவும் நல்ல ஒரு சட்டை. என்ன இவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யப்படும்னு சொன்னால் கொண்டு போய் இப்போ நீளத்தை குறைக்க போகிறோம். இங்கே பாருங்கோ, ஆ இங்கே பாருங்கோ, பாருங்கோ எப்படி என்ன என் நீளத்தை கூட்டுது. அப்போ என்ன செய்யற, ஒரு சட்டை போட்டால் நான் நீளமாக கூட்டணும். அப்போ இவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் கட் பண்ண போகிறோம் நல்ல வாசியாக. உண்மைக்குமே பாருங்கள் எல்லாமே புதுசு. ஒரு சில பேர் எங்கள்ட வீடியோக்குள்ளே போய் நான் கூடுதலாக ட்ரெஸ் வந்ததை வீடியோவாக போட்டால் சொல்லிவிடாமேன்னு சொன்னால் செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லி சொல்லிட்டேன். அது நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்லிட்டுருங்க. சப்போஸ் அப்படியே இருந்தால் கூட அது எனக்கு பிரச்சனை இல்லை. சரி, பாவிக்கிறது நான் உங்களுக்கு என்ன செய்யுது? ஆ உங்களுக்கு என்ன செய்யுது?
எதையும் வேஸ்ட் ஆக்காமல் நாங்கள் நாங்கள் பயன்படுத்தணும், அதுதான் முக்கியம். ஓகே, மற்றது பாருங்க, இங்கே பாருங்கள் மக்களை, நீங்களே இங்கே எல்லாமே மட்டையோட நல்ல புதுசாக இருக்குது. இந்த பஞ்சாபி வந்து எனக்கு கலர் பிடிச்சிருக்கு. அது நான் இது மற்ற பக்கமாக காட்டுறேன், உள்பக்கமாக காட்டுறேன். கலர் பிடிச்சிருக்கு. இப்போ இதுக்கு வந்து கை இல்லை. அதே நேரம் வந்து இதோட ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்போ மேல் பக்கத்தால் குறைச்சி இதுக்கு கை வைக்க போகிறோம். ஓகே, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் நாம் ஓகே ஓகே இந்த சட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் லாஸ்ட்டாக போட்டது, அதாவது வந்து சைக்கிள் கொடுத்த வீடியோ வர அன்னைக்கு. அப்போ நான் வந்து ஒரு நிகழ்வுக்கு தானே போகிறேன், நான் வந்து கேக்கும் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை வந்து போடும்போது ஒரு கஷ்டப்பட்டு இப்படி போட்டு உடன் சடாரன்னு இந்த சைட் ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷிப் அது அப்படியே கிழிஞ்சிட்டுது. இப்போ நான் போய் மிதுசாட அட்வைஸோட என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த ஷிப் எல்லாத்தையும் இதுக்கு கலட்டி போட்டு இதை அப்படியே தச்சுட்டேன்னு சொன்னால் நல்ல சட்டை, இதுவும் நல்ல துணியும் நல்ல கலர். ஓகே, இதுகளையும் செய்துட்டேன்னு சொன்னால் இந்த கண் பார்வையிலேயே நான் ட்ரெஸ் எல்லாத்தையும் மடக்கி போட்டு ஓகே இன்றைக்கு என்ன ட்ரெஸ் போடலாம், அந்த நிகழ்வுக்கு என்ன போடலாம், இங்கே என்ன போடலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஈஸியாக இருக்குது மக்களே. அதே நேரம் வந்து இதில் ஒரு பிளாக் டொப் இருக்குது பாருங்க, நல்ல ஒரு டொப், நல்ல துணி, நல்ல டொப்பு. ஆனால் ஏன் இந்த வேண்டாத வேலை இதை போட்டுட்டு இப்படி கிழிச்சு விட்டு கிடக்கு, இது என்ன செய்யலாம் பாருங்க. ஏன் இந்த வேலையை, நல்ல துணி. அப்போ இதெல்லாம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படியே இதை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம். சரிதான், க்ளோஸ் பண்ணினா நல்ல ஒரு சூப்பரான டொப் பார்த்தீங்களா, சூப்பர். இன்றைக்கு தங்கா வந்துட்டு என்னக்கா இவ்வளோ கொண்டு வந்துட்டீங்களா இப்படியா நேற்று ஃபோன் பண்ணி கேட்டீங்க. அதே நேரம் வந்து இது நல்ல ஒரு டிஷர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் நல்ல துணி. இது வந்து என்ன சொல்கிறது, சரியான ஒரு பெருசாக இருக்குது, அதை கொண்டு போயிட்டு தைக்கணும் முடிக்கி. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் இவ்வளோ ட்ரெஸ்ஸையும் கொண்டு போய் இதுக்குரியான வேலை திட்டத்தையும் முடிச்சிட்டேன்னு சொன்னால் ஓகே, இனிமேல் ட்ரெஸ்ஸுக்குரியான எந்த விதமான ஒரு வேலை திட்டமும் இல்லை. என்ற கண் பார்வையில் எது இருக்கோ அதை எடுத்து வடிவாக போட்டுக்கொண்டு அழகுபடுத்தி போட்டுக்கொண்டு போக வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பசிக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் சோறு சரி மாதிரி சாப்பிட்டுட்டு தான் போக போகிறேன்னு சொன்னால் போயிட்டு வர நேரம் செல்லும். தம்பிக்குட்டியனுடைய நேரமெல்லாம் செலவழிச்சிட்டு தான் வரணும். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கு ஏதாச்சும் ஒரு இனிப்பு பண்ண சாப்பிட்றேன்னு மனசும் விரும்பிக்கொண்டே இருக்குது. ஓகே, இப்போ வாங்கோ அடுத்த கட்டமாக தையல்காரி விட்ட போவோம். காலை சாப்பாடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு தான். ஏன்னா சுபாஷ் வந்து இன்றைக்கு ஏழு மணிக்கே போயிட்டார். அப்போ டீயும் க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டும் குடிச்சிட்டு நான் காலையிலேயே சாப்பாடு தேடையில. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பக்கத்து கடையிலே போய் நல்ல சுட சுட மொறு மொறு ரோலும் பட்டீஸும் பண்ணிக்கன் அதை சாப்பிட்டுட்டு தான் இப்போ என்னுடைய அடுத்த கட்ட வேலை திட்டத்துக்கு நான் ரெடியாக போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டீ வச்சு குடிக்கலைன்னு சொன்னால் காலையில் குடிச்சாச்சு ஒரு வாட்டி. அப்போ நேரம் வேற போகுது. சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் பட்டீஸும் சாப்பிட்டு நிறைய நாள் அதுக்கு சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டுக்கையும் வந்து உருளைக்கிழங்கு கறி தான் வச்சிருக்கு. நம்மளுக்கு இந்த கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அதே நேரம் வந்து பார்ப்போம். அனுகிட்டே தான் இப்போ போகிறேன். ஆனால் அனுவாக்கள் வந்து வெள்ளியில் சமைக்கிறேன். ஏன்னா சுவாசினிக்கா வந்து அனுவுக்கு சாப்பாடு கொடுத்து விட்றவா. அப்போ நான் வந்து இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு இனிப்பான பண்ண தான் மதியத்துக்கும் சமைச்சு சாப்பிட்டோம். அம்மா கிட்ட போனால் இன்றைக்கி என்ன சொல்கிறா, நல்ல அரிசி உணவாக தான் இருக்கும். வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், மோர் மிளகாய் பொரியல், நாலஞ்சு மரக்கறி அதெல்லாமே சமைக்கும். ஆனால் உண்மையாக இன்றைக்கி என்ன செய்கிறதுன்னா சரியான காற்று வெயிலாக இருக்குது. அதை விட நான் இன்றைக்கி ரெண்டே இந்த காட்டினான இந்த ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொண்டு வருவோம். அப்போ டைம் இல்லை, முதல்ல சாப்பாடு இல்லாட்டாலும் இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கும். ம் பட்டீஸ் செம்ம டேஸ்டாக இருக்கும். கலியுக காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பட்டீஸ் அஞ்சு ரூபாய்க்கு வேண்டி சாப்பிட்டாங்க. இப்போ இந்த பட்டீஸ் விலை அறுபது ரூபா. ம் பார்த்தீங்களா? ஓகே, அப்போ நான் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக என்னுடைய முதலான வேலை திட்டத்தை பார்ப்போம். அப்பா ஓகே, நம்மளோட சைக்கிளில் வேறு எப்படி இது நாங்கள் கொண்டு போகிறது? ஓகே, இதை வந்து கூடைக்க வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டு இது ரெண்டு தரம் சைக்கிளோட வண்டி வந்துட்டுதே மக்களே பாருங்களேன்.
நல்ல கூடை. நான் சைக்கிள் எடுக்கும்போதே கம்பி கூடை அப்படி இல்லாமல் இந்த கூடையில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி கொடுக்குது. ஸோ இது ஓகே. அடுத்தது வந்து இது என்ன செய்யலாம், நம்ம இப்படி வச்சு கொண்டா என்ன இந்த சைக்கிள் ஓடுறது ஆட்டும் பேரமே இருக்குது. என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அனு வீட்டை போய் நின்றோடு அனு சிறப்பு அனு டக்குன்னு ஒரு ஹெல்ப் அனு என்னென்னா வசந்த சொல்லு வழியிலே அவர் பேக் கொண்டு வச்சிருக்கேன்னு எடுத்து தர சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாம் தரம் வரையலாம். அது பார்த்தீங்களா, இந்த பேக்கை வந்து வசந்தா தான் எடுத்து கொண்டு சொல்லுவேன். சரி, அடுத்த கட்டம் வந்து என்னுடைய அண்ணாங்கட சைக்கிளில் நான் பயணிக்க போகிறேன். ஓடி வந்துட்டான் பா. பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே பொக்குண்டு விட்டு நாங்கள் வந்துட்டோம்.
காய் சொல்லு, காய் சொல்லுவேன்.
இந்த காலுக்கு ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க. நேற்று பைக்கில் அப்படி குட்டி ஹெல்மெட் எல்லாம் இதனால தோடு போட பாதை இல்லை. நேற்று அந்த பச்சை தோட்டை விட்டுட்டு போட்டேன். எங்கே அது இங்கே பாருங்க, இப்போ என்ன செய்யப்படுறான்னு பாருங்க.
எங்க
தோட்டை தோட்டை என்ன செய்யப்படுறான்னு பாருங்க.
பாய் போடுற பாட்டு பாரு, பாய் போடுற பாட்டு.
இங்கே இங்கே ஆ ஆ அப்பா இழுத்து பிடுங்குதான் அம்மா பிடுங்கிட்டு.
ஆத்து பிடிங்கிட்டு பிடிங்கிட்டு சிரிப்பா பாத்தியா?
அதில் அவருக்கு சந்தோஷம். இனி என்ன செய்வாருன்னா இப்படி மாப்பிள்ளை போட கிட என்னண்டு இன்னும் இன்னும் வச்சு வடிவாக தான் இருக்கு முட்டுக்கிளி மாதிரி.
இதே இதே
இங்கே ஜோக்கெட் கொண்டு வந்தாச்சு ஆளுக்கு.
ஓகே.
ஜோக்கெட்டை சாப்பிடுங்கோ பேமா. இன்னைக்கு எங்கே போப்பேன்?
என்னென்னு சாப்பிட்ற தம்பி?
ம் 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 முட்டுக்கிளி முட்டுக்கிளி தோட்டை போட்டு விடுங்க. ஏன்னா இங்கே சுரியாதில் கிடக்குது, சுரியாதுலேயே கிடக்கு.
பேமாட்ட தொட்ட விடு.
இப்படி செய்யலாமே. நேற்று மனுஷோடி பச்சை தோட்டை விட்டுட்டு போட்டேன். என்னடா தாங்க குட்டி பிள்ளை ஜோக்கேட்டை சாப்பிட்டு கொண்டு இல்லைங்க. கொண்டாந்தாச்சு. தையல்காரி என்ன நிலைமையில இருக்கிறாவோ தெரியாது. கொண்டு போய் அவங்கள்ட்ட வீட்டை என்ன நான் கொடுக்க போகிறோம். இந்த இதுக்கு என்ன இருக்குது தம்பி குட்டி? ஆ ம் ஆமாம், இதுதான் ஞாம் ஞாம். அம்மா கரண்டியால் அப்படியே தீத்தி விடுவா, தீத்தி விடுவா குட்டி அம்மா. டேய் தம்பி குட்டி இதை கொண்டா, வேண்டாம் பிள்ளை வேண்டாம். நம்மள ஜோக்கேட்டை சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தையல் காரிட்ட கொண்டு போய் என்னுடைய சட்டை எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து ரெண்டு நாளையில் தச்சு தரலாம்னு சொன்னோன்னே அப்படியே இப்போ கொண்டு சந்திச்சுட்டு வந்துட்டேன். அப்போ அனு சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாடி அனுவுக்கு வந்து சுவாசினி அக்கா சாப்பாடு கொடுத்து விடுவோம். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பால் புட்டு செய்ய போகிறேன். அப்போ அனு சொல்லியிருந்தா தம்பி குடியனுக்கு கொடுத்து விட சொல்லி. இப்போ வந்து நான் பால் புட்டுக்கு என்னென்ன பொருட்களை வந்து நாங்கள் இப்படித்தான் பால் புட்டு செய்கிறாங்க பாருங்க. இன்றைக்கு வந்து என்னென்ன பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஈஸியான வேலை பாருங்க. சுட சுட அப்படியே வந்து அரிசி மா புட்டு அவிச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பால், அப்புறம் வந்து அங்கால இருக்கிறது வந்து முதலாம் பால், ஏலக்காய், சீனி. இப்போ வந்து புட்டா வச்சு வச்சுட்டேன். இப்போ இதில் பெரிய பாத்திரத்துக்கு இருக்கிறதான பாலை கொதிக்க வச்சுட்டு அப்படியே இந்த புட்டை போட்டு என்னுடைய முறைப்படி நான் இப்போ வந்து அரிசி மா பால் புட்டு செய்ய போகிறேன். பால் நல்லா கொதிச்சு வரும். வச்சு வச்சு பாலுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய் போடுறோன்னா நல்லா வாசனையும் டேஸ்ட்டாக இருக்கும். சீனியும் போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி மதியத்துக்கு நல்ல ஒரு இலகுவான சாப்பாடு. இரவுக்கு என்ன செய்யப்போன்னு சொன்னால் நல்ல ஒரு வெள்ளை புட்டும் முருங்கைக்காய் கறி, நல்ல ஒரு முட்டை பொரியல், ஊர் முட்டை பொரியல், சூப்பரான சாப்பாடு. இப்படித்தான் சொல்கிறது ஆம்பளை எல்லாம் சாப்பாடுன்றது பார்த்தீங்களா. இப்போ சுவாசம் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து சமைச்சே ஆகும். பால் நல்லா கொதிக்கட்டும். முதலாம் பால் இதுங்களா ஒரு அளவான புட்டு. இது வந்து பொப்புண்டுக்கு எனக்கும் ஸோ போதுமானதாக இருக்குது. பால் நல்லா கொதிச்சிட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொட் டொட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலுக்கு புட்டை போட்டாச்சுது. ரெண்டாம் பாலுக்கு புட்டை போட்டாச்சுது. இப்போ இது நல்லா கொஞ்சம் இறுகி வேற அப்படியே என்ன செய்வேன்னு சொன்னால் இறக்குறது கொஞ்சம் முன்னாடியே நல்ல ஒரு கட்டி பால், முதலாம் பால், அதாவது வந்து இதை அப்படியே விட்டு ஒரு சொட்டாலே அப்படியே இறக்கி போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து இதுலேயே கொஞ்சம் இறுகட்டு இறுகல் பதமாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் புட்டை வந்து சிம்மில் விட்டுட்டு, அதாவது வந்து அடுப்பு இந்த சிம்மில் விட்டு வச்சுக்க நான் நான் கொதிக்கட்டுமெண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கட்ட வேலை நேற்றைய தினமே நீங்கள் பார்த்துருப்பீங்க எஸ்எஸ் உலகில். அதை வந்து சுபாஷ் அவங்க அம்மம்மான கைப்பக்கத்தில் சூப்பரான தூளான்னு திரித்து தந்திருக்கார். அது வந்து சுட சுட வாளிக்க போடலான்னு சொல்லிட்டு இரவு ஃபுல்லாக ஆற வச்சு இப்போ பாருங்கோ. ஓகே, ஆக்கள் கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாளிக்கை தான் போட போகிறேன். பார்த்தீங்களா, தூளண்டா தூள் தான். அப்பா நல்ல ஒரு கேரசாரமான தூள். ஓகேயா போட்டுட்டு அப்படி இறுக்கி மூடி விட்டா இருக்கும்.
கடைசி வரையும் உண்மைக்குமே நான் பயந்து கொண்டே இருந்தேன். நான் என்ன சுவாச என்ன மாதிரி தூளை தயாரித்து தரப்போகுது ஐயாண்டு. இல்லை, பெர்ஃபெக்ட். இன்றைக்கு இதை இரவு கறிக்கு தான் பயன்படுத்த போகிறோம். முருங்கைக்காய் கறிக்கு. இரவில் வந்து உண்மைக்குமே நல்ல கடும் காரம் கூடாது. இது நல்ல தூளும் தானே, அளவாக போட்டு சமைச்சா நல்லா இருக்கும். அதே நேரம் நாளைக்கு சனிக்கிழமை நல்ல ஒரு ரச்சி சமையலும் சமைக்கணும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் ஃபினிஷ். பார்த்தீங்களா? ஓகே, தூள் ரெடி. தூள் ரெடி. அப்படியே வந்து பால் புட்டும் தயாரிச்சு வாங்க பார்ப்போம். பால் புட்டு இப்போ இறுகிட்டுது பாருங்க. இந்த கட்டி பால் இருக்க விடணும். இனிமேல் இதுவும் சேர்ந்து இறுகிட்டு இறுகினோன்னு அப்படியே ரெண்டு நிமிஷத்தால் இறக்க பாருங்க, இப்படி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுட சுட சூப்பரான பால் புட்டு தயாராகிட்டுது. வாசனையும் அப்படி இருக்குது. நல்லா திக்கான, அதாவது கட்டி பாலை வந்து இறக்குறதுக்கு முன்னாடி விட்டது. அதே நேரம் வந்து ஏலக்காய் எல்லாம் போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஆற வச்சிருக்குது எனக்கும் தம்பி குட்டி எனக்குமா. இன்றைக்கும் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் வந்து இப்படி ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றேன். உண்மைக்குமே ஆரோக்கியமான சாப்பாடு தான். ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளப்பேன். இன்றைய நாள் நிகழ்வுகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டதில் வந்து எனக்கும் சந்தோஷம். சரி, அதே நேரம் வந்து நான் நல்ல சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்களும் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வடிவாக சமைச்சு சாப்பிடுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ, சமாதானமாக இருங்கோ. பாய்.